கர்த்தாவே, இன்றைய நாளை உமது பரிசுத்தமான கைகளில் நான் முழுமையாக ஒப்புக்கொடுக்கிறேன். என் வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடிக்கும் நீர் பாதுகாவலராகவும் வழிகாட்டியாகவும் இருந்திருக்கிறீர் என்ற நம்பிக்கையில் என் இதயம் நிறைந்துள்ளது. உமது கரங்களில் நான் என் அச்சம், கவலை, எதிர்பார்ப்புகள், எண்ணங்கள் அனைத்தையும் வைக்கிறேன். இன்று என் சந்திப்புகள், என் செயல்கள், என் வார்த்தைகள் அனைத்தும் உம்முடைய ஆசீர்வாதத்தால் நிரம்பி உம்முடைய கிருபையால் வழிநடத்தப்படட்டும். உம்முடைய தயவும் பாசமும் எனக்கு தினமும் புதிதாக வெளிப்படுகிறது. இன்றைய நாளிலும் உம்மால் தரப்படும் ஆசீர்வாதங்களை எண்ணிப் பார்க்கும்போது என் கண்களில் கண்ணீர் வருகிறது. என் வாழ்வில் நான் எதிர்கொள்ளும் சவால்கள் கூட உம்முடைய ஒளிப்பாதையில் நான் நடக்கும்போது வெற்றிக்கு ஒருபடியாக மாறுகிறது. உமது ஆசீர்வாதங்கள் பெரியவை, என் எண்ணங்களை கடந்தவை. எனக்கு வேண்டாததை நீர் தடுக்கிறீர், எனக்கு தேவையானதை கருணையோடு வழங்குகிறீர். இன்றைய நாளில் உம்மை நம்பி, உம்மைச் சார்ந்து, சாந்தியோடும் நம்பிக்கையோடும் பயணிக்க உதவி செய்யும். என் குடும்பத்திற்கும் நண்பர்களுக்கும் என் சுற்றியுள்ளவர்களுக்கும் உம்முடைய ஆசீர்வாதங்களை பொழியுங்கள். என் வாழ்க்கை உம்மை மகிழ்விப்பதாக, உம்முடைய திட்டத்திற்கு ஏற்ப அமையட்டும். இனி எல்லாவற்றிற்கும் உமக்குச் ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன். உம்முடைய ஆசீர்வாதங்கள் என் வாழ்வில் நாள்தோறும் பெருகட்டும். ஆமென்.